அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. அல்லாஹுவின் மாபெரிய அருட்கொடை மனிதர்களுக்கிடையே ஒரு அருமையான நேசபாசம் காட்டுகின்ற உணர்வை அவன் இதயத்தில் வைத்திருக்கிறான். மனிதன் மனிதன் மீது அன்பு காட்டாத வாழ்க்கை என்பது எங்கேயுமே அதில் நிம்மதியும் காணாமல் போய்விடும். திருக்குர்ஆனிலே குறிப்பாக அன்பையும் நேசத்தையும் கருணை வாழ்வையும் கணவன் மனைவிக்கு மத்தியில் நாம் வைத்திருக்கிறோம் என்கிறான். எல்லோரிடத்திலும் அன்பு காட்ட வேண்டும், எல்லோரிடத்திலும் கருணையாக நடக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், பூமியில் உள்ளவர்கள் மீது நீங்கள் அன்பு காட்டுங்கள், கருணை காட்டுங்கள், படைத்தவன் உங்கள் மீது கருணை காட்டுவான் என்றார்கள். இந்த அன்பும் கருணையும் கூடுதலாக இருக்க வேண்டிய இடம் இல்லற வாழ்க்கை என்கிறார்கள். கணவன் மனைவிக்கு இடையே கூடுதல் அன்பு இருக்க வேண்டும் என்கிறார்கள். ஒருவர் மற்றவர் மீது வைக்கும் அன்புதான் இந்த வாழ்க்கையை தொடரச் செய்கிறது என்கிறார்கள். குடும்ப வாழ்க்கையில் அன்பை காணாக்கிவிடக் கூடாது, குடும்ப வாழ்க்கையில் கருணையை காணாக்கிவிடக் கூடாது. இங்கே நான் எல்லோருக்குமாக சொல்கிறேன், இன்றைய சமூக சூழல் உங்களுக்கு தெரியும். எங்கு பார்த்தாலும் திருமணமான ரெண்டு மாதம் மூணு மாதங்களிலேயே விவாகரத்தாக போய் நிற்கும் நிலை. அந்த பெண் எனக்கு இந்த கணவன் வேண்டாம் என்று ஹுலா கேட்கிற நிலை, இல்லை என்னை ஃபஸ்கு செய்து பிரித்து விடுங்கள் என்ற நிலை. ஏன்? வாழ்வதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் வழங்குகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வாழ்க்கை எவ்வளவு அழகானது என்கிறார்கள். இதிலே முதலிலே நீங்கள் எடுக்க வேண்டிய விஷயம், இதுவரைக்கும் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை பாதி வாழ்க்கை என்கிறார்கள். எனக்கு இருபது வயசுல நிக்கா நடக்கலாம், இருபத்தி அஞ்சில் நடக்கலாம், முப்பதுல கூட நடக்கலாம், அதுக்கு பின்னால நான் தொண்ணூறு வயசு கூட வாழலாம். ஆனால் நபி பெருமானார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? திருமணத்திற்கு முன்பு உன் வாழ்க்கையில் பாதி, அது வயசை பொறுத்தல்ல, உன்னுடைய வாழ்க்கையின் அனுபவமும் பக்குவமும் பாதி வாழ்க்கையை முடித்து விட்டாய், இனி பாதி வாழ்க்கை இனிமேதான் துவங்க வேண்டும். திருமணத்திற்கு பின்னால் பாதி வாழ்க்கை, அந்த வாழ்க்கை எப்படி துவங்க வேண்டும், அதனுடைய அடித்தளத்தை போட்டுட்டாங்க. எப்படி தெரியுமா? ஃபல் யத்தகில்லாஹா பின் நிஸ்ஃபில் பாக்கி, மிச்சம் இருக்கும் இந்த பாதியில் அல்லாஹ்வின் அச்சத்தோடு துவங்குங்கள்.
நான் இங்கே இளைஞர்களுக்கும் முதியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் சொல்கிறேன், இந்த வாழ்க்கையை அல்லாவின் அச்சத்தோடு துவங்குங்கள். குடும்ப வாழ்க்கை அவன் அச்சத்தை கொண்டு துவங்க வேண்டும். ஒரு கணவன் மனைவிக்கு அநீதி இழைத்து விடுவதில் அல்லாவின் அச்சம் இருக்க வேண்டும். ஒரு மனைவி கணவனுக்கு துரோகமாக நடந்து விடுவதில் அல்லாவின் அச்சம் இருக்க வேண்டும். அல்லாவின் அச்சம் இங்கே இருந்தால்தான் இல்லறம் பாதுகாக்கப்படும். ஒரு நல்ல மனைவியாக ஒவ்வொரு பெண்களும் மாற முடியும். நல்ல கணவனாக ஒவ்வொருவரும் தங்களை ஆக்க முடியும். அன்னை ஆயிஷா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கிறாங்க, என் மீது தாங்கள் வைத்திருக்கும் அன்புக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்கள் நாயகமே என்கிறார்கள். அண்ணலாருக்கா உதாரணம் சொல்வதற்கு இன்னொருவர் கற்றுக் கொடுக்க வேண்டும்? சொன்னாங்க பாருங்க உதாரணம், உன் மீது நான் வைத்திருக்கிற அன்பு கயிற்றில் போட்ட முடிச்சு. ஒரு முடிச்ச கயிற்றுல போட்டுட்டா இன்னைக்கு போட்டு இன்னைக்கு ஈவினிங்கில் அவிழ்க்கிறதா இருந்தா கொஞ்சம் அவிழ்த்திடலாம் அந்த முடிச்ச. நாளைக்கு அவிழ்க்கணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு அவிழ்க்கணும். ஏன்னா அந்த முடிச்சு கொஞ்சம் இறுக்கமாகும். நாளை மறுநாள், அடுத்த நாள், அடுத்த நாள், நாள் போக போக முடிச்சு நல்ல இறுகிடும். ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு குறிப்பிட்ட வருஷத்துக்கு பின்னால அதை அவுக்கலாம் முடியாது, கட் பண்ண தான் செய்யணும். அன்னை ஆயிஷா மெய்சிலித்து போகிறார்கள். அப்படியானால் என்ன பொருள்? கயிற்றில் முடிச்சு போட்டால் நாளுக்கு நாள் அது இறுகும். அதுபோல் உன் மீது நான் கொண்ட அன்பு நாளுக்கு நாள் அது முடிச்சு எப்படி பலமாகிறதோ அதுபோல் அந்த அன்பு நாளுக்கு நாள் கூடும். அல்லாஹ் சொன்னான், வஜஅல பைனக்கும் மவத்தத்த வரஹ்மா, உங்கள் ரெண்டு பேருக்கு மத்தியில் அன்பையும் கருணையையும் அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஒரு மனைவிக்கு கணவன் மீது அன்பை, கணவனுக்கு மனைவியின் மீது அன்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். ஏன்? அன்புதான் இந்த வாழ்க்கை குலால போய் முடியாது, ஃபஸ்கில போய் முடியாது, தலாக்கில போய் முடியாது. கணவனுக்கு மனைவி மீது அன்பில்லை என்றாலோ, மனைவிக்கு கணவன் மீது அன்பில்லை என்றாலோ இது விவாகரத்தாகத்தான் போய் முடியும். கணவன் மனைவிக்கு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம், மோதல்கள் வரலாம். அது வாழ்க்கையின் ரசனை. சும்மாவே இருந்தா வாழ்க்கை போர் அடிக்கும். திடீர்னு ஒரு சண்டை மனைவிட்ட போட்டா அன்னைக்கு கொஞ்சம் வாழ்க்கை ரசனையா இருக்கும். அதெல்லாம் எப்படி இருக்கணும்? ரசனைக்கும் ரசிப்பதற்குமாக இருக்க வேண்டுமே தவிர அது விவகாரத்துக்குரியதாக ஆக்கிவிடக் கூடாது என்கிறார்கள். இங்கே அண்ணலாரோடு ஐஷா நாயகி ஒரு தடவை கொஞ்சம் ஒரு சண்டை போட்டுட்டாங்க, கொஞ்சம் கோபமா பேசிட்டாங்க. பேசி முடிச்சிட்டு அவங்க கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? நபி பெருமானார்ட்ட ஒரு சுன்னத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. மனைவி கொஞ்சம் வேகமா பேசும்போது அதுக்கு ஈக்குவலா பேசுறது இல்லை, பதிலும் சொல்றது இல்லை.
அண்ணல் எம்பெருமான் அமைதியா இருந்துட்டாங்க. மனைவிகளுடைய தன்மை, பெண்கள் பேசும்போது நீங்க அமைதியா இருந்தால் அவங்க ஆட்டோமேட்டிக்கா அமைதியா ஆயிடுவாங்க. அவங்களுக்கு நீங்க பதில் சொன்னால் அங்கேதான் பிரச்சனை கூடுகிறது. பெருமானாரிடத்தில் நான் கொஞ்சம் சண்டை போட்டுட்டேன், வேகமா பேசினேன், பெருமானார் அமைதியா இருந்தாங்க, பதிலே சொல்லல. இப்ப நான் கேட்டேன், சண்டை போட்டு முடிச்சிட்டு ஐஷா நாயகி நான் கேட்டேன், கைபக்கான தில்கல் உக்குதா, இப்ப அந்த முடிச்சு எப்படி இருக்குதுன்னு கேட்டேன். உத்தம நபிகள் கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? ஆயிஷா, அது அப்படியே தான் இருக்கிறது, அந்த அன்பு அப்படியே இருக்கிறது. என் மீது நீங்கள் கோபப்பட்டு விட்டதால், கொஞ்சம் சத்தத்தை உயர்த்தி பேசிவிட்டதால் அன்பு குறையவில்லை, அது அப்படித்தான் இருக்கிறது. ஆயிஷா அகமகிழ்ந்து போகிறார்கள். நான் கோபப்பட்டேன், சண்டையிட்டேன், அதற்கு பின்னாலும் அண்ணலார் அந்த அன்பை அப்படியே மெயின்டைன் பண்ணினார்கள். மாத்திரமல்ல, அந்த அன்பை பலப்படுத்திக் கொள்கிறார்கள். இதுதான் குடும்பத்தை அழகாக ஆக்குகிற வாழ்க்கை. இன்னொரு விஷயத்தையும் சொல்லி கொடுக்கிறாங்க. மனைவி கணவனுடைய அன்பை எப்படி பலமாக்கணும்? யாராலும் பிரிக்க முடியாத சக்தி வாய்ந்த ஒற்றுமை கணவனோடும் மனைவியோடும் இருக்க வேண்டும். நம்ம அன்பை, நம்ம இல்லறத்தை யாரும் பிரிக்கிற சக்தி பெறக்கூடாது. அவ்வளவு பலம். அது குடும்பமாக இருக்கட்டும், நமது உறவாக இருக்கட்டும், எந்த உறவாலும் எந்த குடும்பத்தாலும் பிரிக்க முடியாத ஒற்றுமை கணவன் மனைவிக்கு இடையே இருக்கணும். அந்த ஒற்றுமையை குறித்து எழுதுறாங்க. அது கடுமையான ஒற்றுமை, பிரிப்பதற்கு சாத்தியமே கொடுக்க கூடாது. யாராவது வருவாங்க, உன் மனைவி வர வர சரியில்லையேம்பாங்க. அதை காதுல கேட்டுட்டு அமைதியா இருந்துக்கிறணும், புரிஞ்சுக்கிடணும். இவர்கள் எங்கோ நம்மை பிரிக்க முனைகிறார்கள், இடம் கொடுத்து விடக்கூடாது. சக்தி வாய்ந்த ஒற்றுமை கணவன் மனைவிக்கு இடையே இருக்க வேண்டும். இரண்டாவது, ஒருவரின் இன்ப துன்பத்தில் இன்னொருவர் தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். மனைவிக்கு வரும் இன்ப துன்பம் நம்ம கூட்டாயிடணும். அவங்க கஷ்டப்படுவாங்களா, நாம இருக்கிறோங்கிற தைரியம் வரணும். அவங்களுக்கு சந்தோஷமா வாழ்த்து சொல்லும் இடத்துல நம்ம இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மனைவியர்களை உற்சாகப்படுத்துகிற வாழ்க்கை. அவங்க சுகம் இல்லையா, வீட்டுல உட்கார்ந்துருவாங்க. ஹதீஸ்ல வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களுடைய வீட்டுக்கு டெய்லி வருவாங்களாம். சலான் சொல்லுவாங்க, எப்படி இருக்கிறீங்கன்னு விசாரிப்பாங்க. ஆயிஷாவுடைய வீட்டுக்கு வருவாங்க, சலான் சொல்லுவாங்க, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, விசாரிச்சுட்டு போயிடுவாங்க. நல்லா கவனிச்சுக்கிறணும், விசாரிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா எந்த மனைவியோடு அவர்கள் தங்க வேண்டுமோ அங்கதான் உட்காருவாங்க. ஒவ்வொரு நாளும் எல்லா மனைவியும் சந்திக்கிறது, சலான் சொல்றது.
எந்த மனைவியோடு அன்றைக்கு நேரம் கொடுக்கணும்? ஒரு நாள் ஒரு மனைவிக்கு ஒரு நாள் வாழ்க்கையில கொடுத்திருப்பாங்க, அந்த நாள் அங்க வந்து உட்கார்ந்துருவாங்க. ஆனால் எந்த மனைவியாவது சுகம் இல்லாமல் போனால், உடல் நலம் குறைவானால் அந்த வீட்டில் நேரம் கொடுப்பார்கள். பள்ளிவாசல்ல நபியை காணவில்லையே, என்னான்னு தெரியலையே, வந்து பார்த்தால் மனைவியுடைய வீட்டில் உட்கார்ந்திருப்பார்கள். ஏன்? என் மனைவி இன்று கொஞ்சம் ஆரோக்கியம் குறைவாக இருக்கிறார்கள். அவர்கள் சுகக்குறைவு வந்தால் அவர்களை தன் மடியிலே படுக்க வைத்து ஆறுதல் சொல்லி அவர்களை சமாதானப்படுத்தி அவர்களின் நோய்க்கு மிகப்பெரிய பலமாக ரசூல் இருப்பார்கள். அந்த மனைவிமார்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நோயெல்லாம் அல்லாட்ட கேட்கக்கூடாது, நோயை கேட்கக்கூடாது. ஆனா நாங்க நோய்வாய்ப்பட்டா எங்களுக்கு ஒரு திருப்தி. ஏன்? நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுடனேயே இருந்து சந்தோஷப்படுத்துவார்கள். எப்படி ஒரு வாழ்க்கை! கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அன்புதான் ஆழம் பலம் என்கிறோம். ஏன்? அது இருந்தாதான் மனைவி கஷ்டப்படும் போது தாங்கி பிடிக்கும் கை வரும், அவங்க துயர்படும் போது தூக்கி நிறுத்துகிற உள்ளம் வரும். இன்னைக்கெல்லாம் அது குறைஞ்சு போயிட்டே இருக்குது. அவங்க சுகம் இல்லையா, இவர் கண்டுக்கிறதே இல்லை, விசாரிக்கிறது கூட இல்லை. என்னம்மா எப்படி இருக்குது, டாக்டர்கிட்ட போவோமா, அந்த அம்மா ஆறுதல் அடைஞ்சிருவாங்க. அப்படி நிறைய பேர் மனைவியர்களை நல்ல நேரங்களில் பயன்படுத்துவதில்லை. இதனால் அன்பு குறைய ஆரம்பிக்குது. அன்பு குறையிறதுக்கு இடம் கொடுக்க கூடாது என்று அல்லாஹ் குர்ஆனிலே இந்த அன்பு உங்களுக்கு மத்தியில் நான் உண்டாக்கினேன் என்கிறான். அந்த அன்பை நம்ம பாதுகாக்கணுமா இல்லையா? சும்மா விவகாரத்து கேட்கறாங்க, தலாக் ஆகி போச்சு, வாழ விருப்பம் இல்லை, என்னான்னு கேளுங்க, என் கணவன் என்ன மதிக்கலம்பாங்க, எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கலம்பாங்க. மனைவிக்கு சந்தோஷம் கொடுக்கறது கணவனுக்கு கடமை. என் வீட்டம்மா என்னை எங்கேயாவது வாங்கன்னு கூப்பிட்டா நான் போகணும். மனைவி எங்கேயுமே கூட்டு போறது இல்லை, மனைவி விருப்பத்தை பூர்த்தி செய்யறது இல்லை, மனைவி கேட்டதை கொடுக்கறது இல்லை. நீ நல்ல கணவனே இல்லை. இது மார்க்கம் சொல்கிறது, ஷரியத்தின் நிழலில். அதனால அல்லாஹ் ரசூலுக்கு மாத்தமா இல்ல, ஷரியத்தின் நிழலில் உங்கள் மனைவி உங்களோடு பயணமாக பிரியப்படுகிறார்களா, நீங்கள் கூட்டு போக வேண்டும், அது உங்கள் கடமை. உங்கள் மனைவி உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற ஹலாலான தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். இன்னும் சொன்னால் அவங்க கொஞ்சம் காசை எதிர்பார்ப்பாங்க, கொடுக்க வேண்டும், அது உன் கடமை. வீட்டுக்கு செய்யும் செலவில் கணக்கு பார்க்க வேண்டாம் என்கிறார்கள் காரூணிய சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குடும்ப செலவு கணக்கு பார்க்க கூடாது. மனைவிட்ட போய் கராரா பேசுறது அது அழகான வாழ்க்கை அல்ல. குடும்ப செலவில் விசாலமாக நடங்கள், அல்லாஹ் உங்களோடு விசாலமாக நடப்பான். அன்பிகி லா துஹுசி ஃபயுஹ்சில்லாஹு அலைக். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாட்ட சொல்றாங்க, அஸ்மா நீ செலவு செய்யுமா, கணக்கு பார்க்காம செலவு செய், கணக்கு பார்க்காம செலவு செய். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வும் கணக்கு பார்க்காமல் கொடுப்பான்.
நீ கணக்கு பார்த்து செலவு செய்தால் அல்லாஹ்வும் கணக்கு பார்த்து கொடுப்பான். நீங்க செலவு செய்யறவங்கள்ட்ட கேளுங்க, சொல்லுவாங்க. நம்ம விசாலமா நடந்தால் அல்லாஹ் விசாலமா நடக்கிறான். நம்ம சுருக்கி நடந்தால் அல்லாஹ்வும் சுருக்கி நடக்கிறான். அல்லாஹ்வுக்கு தெரியும் இவருக்கு தேவை இவ்வளவுதான் போதுங்கிறான். அல்லாஹ்வுக்கு தெரியும் இவர் கையெல்லாம் சுருக்க முடியாதுப்பா, இவர் கை விரிஞ்ச கை, விரிச்சு கொடு. இன்னும் ஒரு விஷயத்தை சொல்வார்கள் நபிகள் நாயகம், வயது முதிர்கிற போது நம்ம பிள்ளைங்கள் எல்லாம் தனித்தனியா போயிடுறாங்க, அவங்கவுங்க வாழ்க்கை. இப்போ எனக்கு என்னுடைய இன்பம் என் துன்பம் அனைத்திலும் என் மனைவி நிற்க வேண்டும், என் மனைவியின் இன்பம் துன்பம் அனைத்திலும் நான் நிற்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஆயிஷா ஆயிஷா, சக்கராத்து எவ்வளவு கஷ்டம், சக்கராத்து எவ்வளவு கஷ்டம், மௌத்து படுக்க அது வேதனை அதிகமா இருக்கும். ஆயிஷா, உங்களை சொர்க்கத்திலும் அல்லாஹ் எனக்கு மனைவி என்று சொன்னான், அதை நான் நினைத்தால் என் சக்கராத்து கூட லேசாக இருக்கிறது என்றார். ஒரு மனைவியை மகிழ்ச்சிப்படுத்துகிற உச்சமான இடம். பெருமானார் ஒரு நல்ல நேர்மை மிக்க மனிதர். நிறைய பேர் நினைக்குவாங்க தப்பாக, அன்னலார் நினைத்தால் அல்லாஹ் எத்தனையோ இளமை பெண்களை நிக்கா செய்ய வச்சிருப்பான். இல்ல, பெருமானாரின் ஒவ்வொரு நிக்காவுக்கும் மிகப்பெரிய காரணம் இருக்கிறது. அந்த காரணங்களால் நிக்காக நடக்குது. ஆனால் மனைவிமார்களோடு ஒரு கணவன் எப்படி நடக்க வேண்டும்? தன் மரணப்படுக்கையிலும் மனைவியை சந்தோஷப்படுத்த வேண்டும். ஏன்? உனக்கு அல்லாஹ்வுடைய திருப்தி, அவன் நேசம், அவன் நெருக்கம் பள்ளிவாசல்ல மட்டும் கிடைக்கல, உங்க வீட்டுல சந்தோஷமா வாழ்வதிலும் கிடைக்கிறது. உன் வீட்டில் சந்தோஷமா வாழ்வதிலும் அல்லாஹ்வின் நெருக்கம் கிடைக்கிறது, நேசம் கிடைக்கிறது. நம்ம நினைச்சுக்கிட்டோம் அல்லாஹ் கிடைக்கணும்னா பள்ளிவாசல்ல உட்கார்ந்தா கிடைப்பான், தஸ்பீஹ் ஓதுனா கிடைப்பான் நினைக்கிறோம். தஸ்பீகில் மாத்திரம் கிடைப்பதில்லை. குடும்பத்தை அழகாக சந்தோஷமாக ஒருவர் மற்றவரோடு நடப்பதோடும் அல்லாஹ்வே கிடைக்கிறான். இன்றைக்கு இதையெல்லாம் புரிந்து கொள்ளவில்லை. அப்துல்லா இப்னு ரவாஹா மனைவியோடு பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா அழுதாங்க. அப்துல்லா இப்னு ரவாஹா யார்? நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அருமை சஹாபி. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் ரோல் மாடலாக எடுத்து வாழ்கிறார்கள் சஹாபாக்கள். அந்த அம்மா திடீர்னு அழுதாங்க. அவர் பார்க்கிறார், சத்தம் வருது, அழுக முணங்கல் எங்க என்று தேடுறார், யாரும் இல்லை. அவங்க மனைவி முணங்கி தேம்பி அழுகிறாங்க. அவர் கேட்டார், ஏம்மா அழுகிற? யார்ட்ட? மனைவிட்ட. லிமாதா தபுக்கி, ஏன் அழுகிறாய்? அந்த அம்மா சொல்லுச்சு, உங்களை பார்த்தேன், உங்கள் கண்களில் கண்ணீர் வடிந்தது. அவர் அழுதிருக்கிறார், கணவர் அழுதிருக்கிறார். உங்களை பார்த்தேன், நீங்க அழுதீர்கள், பக்கைத்து, நான் அழுதேன். ஏன் தெரியுமா? உங்களை பலம்மா ராய்த்து தபுக்கி அபுக்கி, தங்களை பார்த்தேன், தாங்கள் கண்கள் கண்ணீர் வடித்தது, என்னால் தாங்க முடியவில்லை, நான் அழுதேன் என்றார்கள். அவர் ஆனந்தப்பட்டார். ஆஹா, எத்தனை அருமையான இதயம் உள்ள பெண்மணி. நான் அழுதேன் ஏதோ ஒரு காரணத்திற்காக, காரணமே இல்லை, என் மனைவி அழுகிறாள், ஏன் நான் அழுதேன் என்பதற்காக. இப்படி வாழுங்கள் என்கிறேன். ஏன் தலாக் வரும்? ஏன் ஹுலா வருகிறது? ஏன் கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரிவு வருகிறது? அன்பால் வாழுங்கள், அதிகாரத்தை கையில் எடுக்காதீர்கள். ஆணாதிக்கம் மிகைத்து போகிறது, ஆணாதிக்கம் மிகைக்கிறது. மனைவியை அடக்க நினைப்பவர்கள் நல்ல கணவன் அல்ல. அதே போல கணவனை மீற நினைப்பவள் நல்ல மனைவியும் அல்ல. கணவனின் அன்பில், கணவனின் பணிவிடையில், கணவனின் உபசரிப்பில் தான் உன் சொர்க்கம் என்றார்கள் நபிகள் நாயகம். நீ தொழுது சொர்க்கத்தை அடைகிறது இல்ல, உன் கணவனின் அன்பிலும் அவர் உபசரிப்பிலும் அவர் சந்தோஷத்திலும் உன் சொர்க்கத்தின் எட்டு கதவுகளும் திறந்திருக்கும். தாய்மார்களுக்கு சொல்கிறேன், சுவனத்தின் எட்டு வாசல்கள், எட்டு வாசலும் உனக்காக திறக்கப்படும். நீ தொழுததற்காக அல்ல, நீ நோன்பு நோற்றதற்காக அல்ல, உன் கணவனை சந்தோஷப்படுத்தியதற்காக, உன் கணவனை திருப்திப்படுத்தியதற்காக, உன் கணவனின் மகிழ்ச்சியை நீ கொடுத்ததற்காக உன் சொர்க்கத்தின் எட்டு கதவுகளும் திறந்திருக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம். ஆணுக்கு சொல்றாங்க, உன் மனைவியின் சந்தோஷத்தில் தான் என் சுன்னத்து ஹயாத் ஆகும்னாங்க. என்னை பார், என்னை பார் நபி பெருமானார், என் மனைவியர்களை போய் கேள், என் மனைவியர்களை கேள், நான் நல்ல கணவனாக வாழ்ந்திருக்கிறேன். வான ஹைருக்கும் லிஅஹ்லி, என் மனைவியர்களுக்கு நான் நல்ல கணவன். நம்ம சொல்ல முடியும் நினைக்கிறீங்களா? சொல்ற அளவுக்கு வாழ்ந்திருக்கிறோமா? எதுக்கெடுத்தாலும் வீட்டுல கோவப்படுறது, நம்ம வீட்டுல வெளியில உள்ள பிரச்சனையை கொண்டு மனைவிட்ட கொட்டுறது, எங்காவது சங்கடம் வந்தா அந்த சங்கடத்தை வீட்டுல போய் பேசுறது. வீட்டுக்குள்ளே ஒரு புருஷனாக நுழையுங்கள், விவகாரத்திற்குரியவங்களா நுழையக்கூடாது. நமக்கு ஆயிரம் மதிப்பு இருக்கும், நம்ம ஒரு பெரிய அதிபரா இருக்கலாம், அரசாங்க அலுவலகத்துல இருக்கலாம், ஒரு பெரிய நாட்டினுடைய பதவியில இருக்கலாம். நல்லா கவனிச்சுக்கங்க, வீட்டுக்கு வரும்போது வாசல்ல தான் கால காலணியை கலட்டணும். வாசல்ல தான் காலணியை கலட்டிட்டு வீட்டுக்குள்ள வரணும். காலணியை மட்டும் கலட்டக்கூடாது. உனக்கு இருக்கிற மதிப்பு, பதவி, பட்டம் எல்லாத்தையும் அங்க கலட்டிட்டு ஒரு நல்ல புருஷனாக உள்ளவா, ஒரு நல்ல தந்தையாக உள்ளே வா. வீட்டுல மனைவிட்ட வந்து நான் யாரு தெரியுமா, என் பதவி என்ன, அந்தஸ்து என்ன, அப்படி நினைப்பவன் நல்ல வாழ்க்கையை அமைக்கவே முடியாது. ஒரு நல்ல தந்தையாக, நல்ல கணவனாக உனக்கு இருக்கிற மதிப்பு பதவி எல்லாம் அவங்க சொல்லணும். என் கணவரை மாதிரிலாம் யாரும் இல்லை அப்படின்னு உன் மனைவி சொல்ல வேண்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்பு நிறைந்த வாழ்க்கையாக இந்த வாழ்க்கையாக்குங்கள்.
உங்களுக்கு வயசு அறுபதாகலாம் எழுபதாகலாம், இப்பவும் சொல்கிறேன், மனைவியை சந்தோஷப்படுத்துங்கள். அவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு வார்த்தைகள் உண்டா யூஸ் பண்ணுங்க, பணம் உண்டா கொடுத்து பாருங்கள். உங்களை மனைவி திருப்திப்படும் இடத்தில் ஆக்க முடியும். அவர்களுக்கு சொல்லுங்கள். நீங்க ஒண்ணு அவங்கள்ட்ட போய் அன்பை கேட்க வேண்டாம். நீங்க அன்பு காட்டினால் அன்பு கிடைக்கும். அன்பு கேட்டு பெறுவதல்ல, அன்பு கேட்டு பெறுவதல்ல, மரியாதை கேட்டு பெறுவதல்ல, கொடுத்து பெறுவது. அன்பை கொடுங்கள், அன்பு தருவார்கள். மரியாதை கொடுங்கள், மரியாதை தருவார்கள். மனைவியை மரியாதை இல்லாமல் நடத்தும் கணவன் நல்ல கணவன் அல்ல என்றார்கள். மனைவியை மரியாதை இல்லாமல் நடத்துற கணவன், மனைவினா ஏதாவது ஒரு மாதிரியா பேசுறது, அப்படி பேசுறது, ஆடு மாடு மாதிரி பேசுறது, யாரோ மூணாவது ஒரு ஆளை மாதிரி பேசுறது இல்லை. என் வாழ்க்கை பார்ட்னர்ஷிப் என் மனைவி, என் வாழ்க்கை பார்ட்னர்ஷிப் என் மனைவி. மனைவியை மதிக்க வேண்டும், மனைவியின் மீது அன்பு காட்ட வேண்டும், மனைவியை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும், அவர்களின் இன்பத்தில் பங்கெடுக்க வேண்டும், துன்பத்தில் பங்கெடுக்க வேண்டும். நம்மோடும் அவர்கள் அப்படி நடப்பார்கள். தலாக் வருமா? வராது. ஹுலா வருமா? வராது. ஃபஸ்ட் வருமா? வராது. ஒண்ணுமே வராது. வாழ்வார்கள். எப்படி? சொர்க்கத்திலும் சேர்ந்து வாழ்வார்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அத்தகைய வாழ்க்கை எந்த குடும்பத்தில் இல்லையோ, பொஞ்சாரிய போய் சண்டை போடாதீங்க, நீங்கள் மாறுங்கள். நீ நல்ல புருஷனாக மாறு, அவள் நல்ல மனைவியாக மாறுவாள். நீ விட்டு கொடு, அவள் விட்டு கொடுப்பாள். நீ அன்பை கொடு, அவள் அன்பை மழையாகவே பொழிவாள். நீ அன்பு கொடு, அவள் அன்பை மழையாகவே பொழிவாள். அவள் செய்தால் நான் செய்வேன் என்றால் நீ நல்ல கணவன் அல்ல. ஏன்? யாரு இறங்கி போகணும்னு கேட்டதற்கு இறங்கி போக வேண்டியவன் கணவன் தான் என்றார்கள். மனைவி இறங்கி போக முடியாது, பலகீனமானவங்க, அறிவு கம்மியானவங்க. நீங்க இறங்கி போங்க, அவங்க தாராளமாக இறங்கி வருவார்கள். அப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுப்போம், குடும்ப வாழ்க்கையை பாதுகாப்போம். எமது இல்லறம் நமது வீட்டின் சந்தோஷம். ஒரு பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுக்கறதுக்கு தாய் தகப்பன் படுற கஷ்டம், தியாகம் எவ்வளவு பெரியது. ஈஸியா தலாக், ஈஸியா ஹுலா. அடுத்து ஒரு மாப்பிள்ளையை தேடணும்னா என்ன கஷ்டம், அடுத்து ஒரு பெண்ணை பார்க்கணும்னா என்ன கஷ்டம், எதையுமே புரியறது இல்லை. எடுத்த உடனே ஏன் அவ என்கிட்ட மதிக்கிறது இல்லை, மதிக்கிறது இல்லை, அதனால என் முஞ்சாரி வேண்டியது இல்லை. நீ மதிச்சாயா? நீ மதிக்க மாட்டாய், அவள் மதிக்க வேண்டுமா? நடக்கவே நடக்காது. நீ மதித்தால் அவள் மதிப்பாள். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? ஆணை விட பெண்ணுக்கு தான் பிடிவாதம் அதிகம்.
ஆணை விட பெண்ணுக்கு தான் பிடிவாதம் அதிகம். நீ பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துருவ, நைட்டு வரைக்கும் உன்னால இருக்க முடியாது, எப்படியாவது பேசணுமே பேசணுமேண்டு. அவ பேச மாட்டேன்னு சொன்னா வைங்க, ஒரு மாசம் பேசாம இருந்துருவா. ஏன்? அவள் பிடிவாதம் அதிகம் உள்ளவள். இறங்கி போக வேண்டும் ஆண்கள் என்கிறார்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் இனிமையான அழகான மங்களமான மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை நமக்கும் நம்ம பிள்ளைங்க பேரன் பேத்திகளுக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. நமக்கு வயசு ஐம்பது ஆச்சு அறுபது ஆச்சு, இப்பவும் நம்ம மனைவியை சந்தோஷப்படுத்தணும், மனைவி நம்மை சந்தோஷப்படுத்தணும், சக்கராத்து வரைக்கும் சந்தோஷம் நீடிக்கணும், கபூர்லையும் தொடரணும், சொர்க்கத்திலையும் தொடரணும். அதுதான் இல்லறம் என்கிறார்கள். அப்படியான ஒரு வாழ்க்கையில் அல்லாஹ் நம்மதையும் நம்முடைய அடுத்த தலைமுறைகளையும் இருக்க செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.